நெய் புட்டு இன்று இரவு டிஃபன் பாருங்கள். நெய் புட்டு இருக்குது, கிர்ணி பழ ஜூஸ். இதை வந்து கிர்ணி பழம் ரெண்டு பழத்தை கட் பண்ணோம். இப்போ இதில் சாப்பிட போகிறோம் ஜூஸ். எடு ஜூஸ் கிளாஸில் ஊற்றி வச்சோம் காட்டுறதுக்காக. இப்போ உங்களுக்கு கப்பில் ஊற்றுறோம் பாருங்க. இதுதான், கீழெல்லாம் ஓட்டெல்லாம் கிடையாது பாருங்கள். ஜூஸ் அருமையாக இருக்குது, செமையாக இருக்குது ஜூஸ். நைட்டில் இன்றைக்கி தான் பாருங்கள். சொரா புட்டு. ஐயோ சொரா புட்டுன்ட்டேன். புட்டு கொலா புட்டு, நெய் புட்டு சூப்பராக இருக்கு, அருமை. நீ ஒன்று குடி, இதில் ஊற்றி இந்தா.
ஆ.
குடிக்கலாம் இதில்,
ஐயோ அது நான் குடிக்கல, நான் கிளாஸ்லேயே குடிச்சிட்டேன்.
சும்மா குடி. இதில் என்ன
ஆஹா, எனக்கு வேண்டாம் அதில்.
குடி. பிடி இதை கையில், இதை கையில் பிடி. ஒரு இதை குடு குடு. இது போனேன்
ஊத்துங்க.
காலுக்கு.
இருக்கா?
ஊற்றிக்கோ, ஊற்று. ஒரு கிளாஸில் ஊற்று.
கிளாஸ்ல ஊற்றிட்டு குடிக்குவாங்க.
பாருங்க, போதும், கொஞ்சம் ஊற்றிக்கோ. குடிங்க. இந்த மாதிரி ஜூஸ் குடித்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? மாயாண்டி வீடியோஸ் GKMR. இந்த வீடியோவுக்கு சொந்தக்காரங்க அவங்க தான். இந்த பழத்துக்கு சொந்தக்காரங்க வேறு ஒருத்தவங்க. இப்போ தான்
இவ்வளோ நேரம் ஆன் பண்ணவே இல்லையா?
இப்போ தான் பண்ணல. இந்த பக்கம் இப்படி திருப்பினதுக்கப்புறம் புட்டு எடு, புட்டு மேலே தூக்க தெரிகிற அளவுக்கு. மேலே நீ தூக்கு, நான் ஹைட்டு தூக்கு.
எடுத்துக்கணும், கிண்ணம் தாங்க தெரியுது.
தெரியணும், நான் பார்த்துக்கிறேன். நீ ஒன்றும் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன். நீ அப்படியே வச்சு சாப்பிடு.
சரிங்க.
வச்சுட்டு கிர்னி ஜூஸ் இந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? கிர்னி பழம் ஜூஸ் சாப்பிட்ருவீங்க. கிர்னி பழத்தோட அந்த கப்பு இருக்குது பாருங்கள், அதில் ஊற்றி சாப்பிட்ணும். எப்படி இருக்குது பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். கிளாஸில் ஊற்றி சாப்பிட்டேன், சரியில்லை, இதில் தான் சரியாக இருக்கும். இதில் சர்க்கரை போட்டிருக்கு, மில்க் ஊற்றிருக்கு, கிர்னி பழம் போட்டு மிக்சியில் அடித்து ஊற்றி அடித்தா சாய் கிர்னி பழம் ஜூஸ் சாப்பிட்றியா சாய்? அக்ஷயா, கிர்னி ஜூஸ் வேணுமா உனக்கு? இந்த மாதம் 24ஆந்தேதி ஊருக்கு வருவோம், 25ஆந்தேதி. அப்போ உனக்கு கிர்னி பழம் கொண்டு வரேன் ஊருக்கு. தாத்தா கட் பண்ணி இதே மாதிரி உனக்கு ஜூஸ் தரேன், ஓகேவா? ஒரு ஹாய் சொல்லு. Hi hi friends, வணக்கம்.
hi hi friends, வணக்கம், இரவு வணக்கம்.
ரோபோ மாதிரி சொன்னதே சொல்லாத, நீயே சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். பயந்துட போகிறாங்க.
கண்ணை உருட்டி உருட்டி சாப்பிட்டாதாங்க டேஸ்ட்டாக இருக்குது. போதுமா உனக்கு?
சாப்பிட்டு.
ஆ வை வை, ஏன் வைக்காத, ஏன் வைக்காத. சொம்பில் இருக்குடி.
எனக்கு போதுங்க, என்ன நீங்கள் குடிச்சுக்கோங்க. இதுவே வேறு வயிறு ஃபுல்லாகிடுச்சு.